இந்திய அரசியலில் மாறுபட்ட களத்தை கொண்டது தமிழகம். இங்கு அவ்வளவு எளிதாக மக்கள் மனதை வென்றிட முடியாது. கடந்த 50 ஆண்டு காலம் பார்த்தீங்கன்னா அதிமுக, திமுக இந்த இரண்டு கட்சிகள் தான் மாறி மாறி வரும். அதுக்கிடையில் பல கட்சிகள் வந்து உருவாகி போட்டியிட்டு தோல்வியை தழுவிதான் இருக்கிறது தவிர உச்சபட்சமான ஆட்சியை பிடிக்கும் அளவுக்கு எந்த கட்சியும் வளர்ந்ததில்லை. குறிப்பாக ஒரு சில கட்சிகள் மட்டும்தான் அதிமுகவையும் திமுகவையும் அடிபணிய வைக்கிற அளவுக்கு வளர்ந்த கட்சிகள் என்று சொல்லலாம். அதில் குறிப்பாக தேமுதிகவை சொல்லலாம். தேமுதிக, விஜயகாந்தால் தொடங்கப்பட்ட தேமுதிக அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஒரு சற்று ஒரு கிளியை ஏற்படுத்தியது என்றால் அது மிகையல்ல என்று சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியாக தேமுதிக வளர்ந்து எதிர்க்கட்சி தலைவராக திரு விஜயகாந்த் அவர்கள் உயர்ந்தார். அதன் பிறகு எந்த கட்சியுமே அதிமுக திமுகவுக்கு இணையாக வளரவில்லை என்பதுதான் உண்மை. அதிமுக திமுக என மாறி மாறி 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கட்சிகள் மாறி ஆட்சி அமைத்துக் கொடுக்கிற நிலையில் மூன்றாவதாக ஒரு கட்சி ஆட்சி அமைக்கும் நிலை தமிழகத்தில் ஏன் இல்லை என்ற கேள்வி எழாமல் இல்லை. இதற்கு முக்கிய காரணம் வாக்குகள் சிதறிவிடுமோ என்று தமிழக வாக்காளர்கள் நினைப்பதே ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. எந்த தலைமையாக இருந்தாலும் ஒற்றை தலைமை இருக்க வேண்டும் என்பதை தான் தமிழக வாக்காளர்கள் அவ்வப்போது முடிவு செய்கிறார்கள். இடைப்பட்ட ஒரு காலத்தில் மட்டும்தான் அந்த வாக்குகள் சற்று சிதறியது என்று சொல்ல வேண்டும். 2006ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் மட்டும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வெற்றி பெற்றது. குறிப்பாக 96 இடங்களில் மட்டும் வெற்றி பெற்றிருந்தது. அந்த தேர்தலில் கூட்டணி ஆட்சி அமைவதற்கான வாய்ப்புகள் இருந்தது. அப்போது தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்ற கருணாநிதி அவர்கள் வந்து கூட்டணியை மிக சரியாக நகர்த்தி கொண்டு சென்றதால் அந்த ஆட்சி முழுமையற்றது என்று சொல்லும் அளவுக்கு அந்த ஆட்சி இருந்தது. அதன் பிறகு வந்த தேர்தல்களில் எந்த தேர்தல்களிலும் வந்து வாக்குகள் வந்து மிகப்பெரிய அளவில் எதிர்க்கட்சிகளுக்கு செல்லவில்லை என்றால் சொல்ல வேண்டும். ஒன்று அதிமுக எதிர்க்கட்சியாக இருக்கும் அல்லது திமுக எதிர்க்கட்சியாக இருக்கும் என்று சொல்லும் அளவுக்கு இருந்தது. சின்ன சின்ன கட்சிகள் உருவாகி வந்தது. தேர்தல் காலங்களில் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் எதிராக உருவாக்கப்பட்ட மூன்றாவது அணியாக உருவாக்கப்பட்ட மக்கள் நல கூட்டணி இப்படி எந்த கூட்டணியும் கரை சேரவில்லை என்பதுதான் வரலாறாக இருக்கிறது. மூன்றாவது அணி என்பதற்கு பெரிய அளவில் வந்து தமிழக மக்கள் வந்து வாக்குகளை வந்து அள்ளி கொடுத்தது வரலாறு இல்லை. அதாவது வெற்றி பெற்றதாக வரலாறு இல்லை. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட இதே நிலைமைதான் நீடித்தது என்று சொல்ல வேண்டும். வாக்குகளை வந்து அவர்களால் சிதறடித்தாலும் வெற்றி பெற முடியாத ஒரு சூழ்நிலை தான் வந்து அந்த மூன்றாவது அணிகளுக்கு கிடைத்த ஒரு பரிசாக பார்க்கப்படுகிறது. இதற்கு என்ன காரணம் என்று பார்த்தால் தமிழக மக்களை பொறுத்தவரைக்கும் இரண்டு அணிகளை தான் எப்போது ஆதரிக்கிறார்கள் என்பது வந்து காலகாலமாக நடைபெற்றது. இந்த சூழ்நிலையில் நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகமும் சட்டமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கிறது. 2026இல் பாஜக தலைமையில் ஒரு அணியும் உருவாகிறது. அதிமுக திமுக தலைமையில் அணிகள் உருவாகிறது. மொத்தம் 4 அணிகள் தேர்தலை சந்திக்க இருக்கிறது. இதுவரை 2 கட்சிகளை ஆதரித்து வந்த தமிழக மக்கள் மூன்றாவது ஒரு கட்சியை ஆதரித்து ஆட்சியில் அமர்த்துவார்களா அல்லது 8 புள்ளி அல்லது 10 புள்ளி சதவீதத்தை முடக்கி விடுவார்களா என்பது இது தேர்தல் நேரத்தில் தான் தெரியும். இது பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க தமிழ் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.